Hi guys, welcome back to our channel. நான் உங்கள் தமிழச்சி. இன்னைக்கு நம்ம சேனலில் மாரி செல்வராஜ் அவர்களில் எழுதப்பட்ட மறக்கவே நினைக்கிறேன் புக்கோட அத்தியாயம் 7 தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நீங்கள் என்னிடமிருந்த நான் என்ற சுதந்திரத்தை பறித்து கொண்டீர்கள். நான் உங்களிடமிருந்து நீங்கள் என்ற எனக்கான ஆறுதலையும் அளித்துவிட்டேன். பின் இனி எப்படி புழங்கும் நமக்கிடையே நாம் என்ற அந்த பரிசுத்தமான சொல்? கொஞ்ச நாட்களுக்கு முன் கிறிஸ்துவ பாதிரியார் ஒருவர் என் இயக்குனரை பார்ப்பதற்காக எங்கள் அலுவலகத்திற்கு வந்திருந்தார். அவர் ஒரு தொடக்க பள்ளிக்கு சென்று 100 குழந்தைகளிடம் கிரேயான் பென்சில்களை கொடுத்து அவரவர் விருப்பப்படி தீவிரவாதிகளை வரைய சொன்னாராம். அப்போது அந்த குழந்தைகள் வரைந்த ஓவியங்கள் இவை என்று சொல்லி ஒரு ஆல்பத்தை எங்களிடம் நீட்டினார்கள். அதை பார்த்ததும் அதிர்ச்சி. 100 குழந்தைகளும் 100 தீவிரவாதிகளை வரைந்திருந்தாலும் அந்த 100 தீவிரவாதிகளிடமும் சொல்லி வைத்தது போல காணப்பட்ட ஒற்றுமைதான் அதிர்ச்சிக்கு காரணம். ஆம், அத்தனை தீவிரவாதிகளும் இஸ்லாமியர்கள் அணியக்கூடிய குல்லா அணிந்திருந்தார்கள், தாடி வளர்த்திருந்தார்கள். சில தீவிரவாதிகள் முழங்கால் வரை வேட்டி கட்டியவர்களாக கூட இருந்தார்கள். அத்தோடு அந்த பாதிரியார் கிளம்பி போயிருக்கலாம். போகிற போக்கில் ஒரு கேள்வி கேட்டார். உங்கள் எல்லோருக்கும் எத்தனை இஸ்லாமிய நண்பர்கள் இருப்பார்கள் என்பதே அந்த கேள்வி. என் நண்பர்கள் அலமாரியின் டிராயர்களை திறக்கத் தொடங்கினேன். கல்லூரியின் காலத்தில் 2-3 நெருக்கமான இஸ்லாமிய பெண் தோழிகள் இருந்தார்கள். ஆசையாக பிரியாணி செய்து வந்து கொடுத்திருக்கிறார்கள். இப்போது அவர்கள் இருப்பது குவைத்திலா துபாயிலா தெரியாது. அது போக மீதி இருந்த இஸ்லாமிய நண்பர்கள் பார்த்தால் சிரிப்பது முறைப்பது, அத்தோடு சரி. நெருக்கமான பழக்கமில்லை. அப்படியென்றால் எனக்கு நெருக்கமான இஸ்லாமிய நண்பனே இல்லையா? இருந்தான். என் பள்ளி காலத்தில் ஒருத்தன் இருந்தான். எனக்கு ரொம்பவும் பிடித்த, என்னை எப்போதும் பார்த்தாலும் கட்டி தழுவுகின்ற, என் உடைகளை மாற்றி போட்டுக்கொள்கின்ற உரிமையோடு எனக்கு மிகவும் பிடித்த தர்பூசணி பழங்களை அப்படியே என் வாயில் திணிக்க முயற்சிக்கிற நட்போடு ஒரு நண்பன் இருந்தான். அவன் பெயர் ரசூல். தூத்துக்குடியில் எனக்கு கிடைத்த பள்ளி நண்பன். எனக்கும் ரசூலுக்குமான அறிமுகம் ரொம்பவே சுவாரஸ்யமானது. எங்கள் விடுதியில் இருக்கும் சின்ன பையன் ஒருவனை அழுதபடி கூட்டிக் கொண்டு வந்துதான் ரசூல் முதல் முதலாக எங்கள் விடுதிக்கு வந்தான். விசாரணையில் அவன் எங்களிடம் சொன்னது, பையன் காசு இல்லாம வடை எடுத்து தின்னு இருக்கான். கடைக்காரன் பிடிச்சு சட்டையை கழட்டி அங்கேயே நிப்பாட்டிட்டாரு. நாங்க அங்க பக்கத்துல தான் கடிக்கரை வச்சிருந்தோம். அதான் வாப்பா சாப்பிட்டதுக்கு காசு கொடுத்துட்டு கொண்டு போய் ஹாஸ்டல்ல விட்டுட்டு வாடா என்று அனுப்பி வச்சார் என்று அழுது கொண்டிருந்த சிறுவனின் கண்ணை துடைத்து விட்டு கிளம்பினான். எனக்கு அப்போதே அந்த இடத்திலேயே ரசூலை பிடித்து போய்விட்டது. எங்கள் பள்ளியிலேயே ரசூல் 11ஆம் வகுப்பு படித்துக் கொண்டிருந்தான். நாங்கள் இருவருமே ஒரே சாலை வழியாகத்தான் இவ்வளவு நாள் அந்த பள்ளிக்கு சென்று வந்திருக்கிறோம் என்று எங்களுக்கு தெரிந்த ஒரு நல்ல நாளில் தொடங்கியது எங்கள் நட்பு. அந்த ரசூல் தான் எனக்கு முதல் முதலாக பிரியாணி சாப்பிட கொடுத்தான். அந்த ரசூல் தான் எனக்கு ஆட்டுத்தோலை உரிக்க கற்றுக் கொடுத்தான். அந்த ரசூல் தான் எனக்கு தூத்துக்குடி புது பஸ் ஸ்டாண்டை காண்பித்தான். அந்த ரசூல் தான் பனிமய மாதா கோயில் திருவிழாக்கு கூட்டிக் கொண்டு போனான். அந்த ரசூல் தான் சார்லஸ் தேட்டருக்கு அழைத்து போனான். அந்த ரசூல் தான் 3ஆம் மைல் சுடுகாட்டு பயத்தை போக்கினான். அந்த ரசூல் தான் பைக் ஓட்ட சொல்லிக் கொடுத்தான். அந்த ரசூல் தான் தெரு கிரிக்கெட் டீமில் என்னை சேர்த்தது.
ரசூலுக்கு என்னை ரொம்ப பிடித்திருந்தது. எனக்கு ரசூலே ரொம்ப ரொம்ப பிடித்திருந்தது. எப்போது பார்த்தாலும் ஓடி வந்து கட்டு தழுவுகின்ற ரசூலை யாருக்குத்தான் பிடிக்காது? எங்கள் பள்ளியில் எல்லோருக்கும் ரசூலை அப்படி பிடித்திருந்தது. எனக்கு ரசூலை ரொம்ப ரொம்ப பிடித்திருக்கிறது. இப்படியான ரசூலை எல்லாம் ஏன் அவ்வளவு எளிதாக நினைவுக்கு கொண்டு வர முடியவில்லை என்று கேட்கிறீர்களா? அவன் என் நினைவில் தான் எப்போதும் இருக்கிறான். ஆனால் அதை நான் வெளியே சொல்ல முடியாதபடி இருக்கிறேன். இனி அதை சொல்லித்தான் ஆக வேண்டும். அதை நினைத்துத்தான் ஆக வேண்டும். நினைத்தால்தான் மறக்க முடியும். மறக்கத்தான் நினைக்கிறேன். ஆனால் அது கண்டிப்பாக என்னை கட்டி தழுவிய என் ரசூலை அல்ல. கட்டி தழுவுகின்ற ரசூலும் எட்டி விலகுகின்ற நண்பர்களும் இருந்த இந்தியாவில் பனிப்படர்ந்த வெள்ளை எல்லையில் கார்கில் யுத்தம் எப்போதும் உச்சியில் இருந்தது. தினமும் பள்ளிக்கூடத்தில் நாங்கள் இந்திய இராணுவ வீரர்களுக்காக பிரார்த்தனை செய்து கொண்டிருந்தோம். எங்கள் நாட்டை எங்கள் வீரர்கள் நம்புகிறார்கள். நாங்கள் எங்கள் வீரர்களை நம்புகிறோம். ஜெய்ஹிந்த். எங்கள் பிரார்த்தனையை கேட்காமல் கடவுள் காது கொடுத்து கொண்டிருந்த ஒரு நேரத்தில்தான் அது நடந்திருக்க வேண்டும். தூத்துக்குடியை சேர்ந்த அருணாச்சலம் என்கின்ற ஒரு இராணுவ வீரர் அன்று எல்லையில் சண்டையிட்ட போது கொல்லப்பட்ட செய்தி தூத்துக்குடி வந்து சேர்ந்தது. ஒட்டுமொத்த நகரமும் ஒரு பெரும் சோகத்தில் ஆழ்ந்தது. எல்லோரும் சுவரொட்டிகள் மூலமாகவும் பேனர்கள் மூலமாகவும் இராணுவ வீரர் அருணாச்சலத்திற்கு தங்கள் இரங்கலை தெரிவித்த வண்ணம் இருந்தனர். நகரத்தில் உள்ள எல்லா பள்ளி மாணவ மாணவிகளும் அந்த ஊர்வலத்தில் கலந்து கொள்ள முடிவு செய்தோம். எங்கள் பள்ளியிலிருந்து 50க்கும் மேற்பட்ட மாணவர்கள். கட்டி தழுவுகின்ற ரசூலின் தலைமையிலான எங்கள் குழு முழுக்க முழுக்க பூக்களால் அலங்கரிக்கப்பட்ட ஒரு பிரம்மாண்ட மலர் வளையம் வைக்க வேண்டும் என்று முடிவு செய்து ஆளுக்கு 10 ரூபாய் வசூல் செய்தோம். வசூல் செய்த பணத்தோடு மலர் வளையம் வாங்க சைக்கிளில் போனது நானும் என்னை கட்டி தழுவுகின்ற ரசூலும் தான். கொண்டு போன பணத்தை காட்டிலும் இன்னும் அதிகமான பணம் நாங்கள் வாங்க விரும்புகின்ற மாதிரியான மலர் வளையம் வாங்க தேவைப்பட்டது. நான் என்ன செய்வதென்று யோசித்துக் கொண்டிருந்தேன். ஆனால் எங்களை கட்டி தழுவுகின்ற ரசூல் எதையும் யோசிக்கவில்லை. சைக்கிளை அவன் கறிக்கடையை நோக்கி மிதித்தான். அங்கே அவன் அப்பா கடையில் இல்லை, வேலையால் தான் இருந்தார். அந்த வேலையாள் பார்க்காத நேரத்தில் கடையின் கல்லாப்பெட்டியிலிருந்து ஒரு புது 100 ரூபாய் தாளை எடுத்து பாக்கெட்டில் சொருகிக் கொண்டு வெளியே வந்தான். இப்போது எங்கள் சைக்கிள் மறுபடியும் அந்த மலர் வளையம் வாங்கும் கடையை நோக்கி சிட்டாக பறந்தது. இராணுவ வீரர் அருணாச்சலத்தின் வீட்டில் மொத்த தூத்துக்குடியும் கூடியிருந்தது. ஆட்சித்தலைவர், சட்டமன்ற உறுப்பினர்கள், காவல்துறை அதிகாரிகள், கல்லூரி முதல்வர்கள், வழக்கறிஞர்கள், மருத்துவர்கள், வணிகர்கள், கட்சிக்காரர்கள், பொதுமக்கள், மாணவ மாணவியர்கள் என்று எல்லோருமே. சின்ன குழந்தைகள் பூக்களை அள்ளி அள்ளி தேசிய கொடி போர்த்தப்பட்ட வீரனின் உடல் மீது தூவினர். நாங்களும் ரசூலின் தலைமையில் கம்பீரமாக சென்று எங்கள் மலர் வளையத்தை வைத்தோம். அப்போது வீரர் உடல் அருகில் இருந்தவர்கள் எங்கள் சட்டைகளில் இந்திய தேசிய கொடிகளை குத்தி வைத்து அனுப்பினார்கள். அந்த தருணம் எங்களை சிரிப்படைய செய்தது.
நாங்கள் அனைவரையும் பார்த்து மிடுக்குடன் சல்யூட் வைத்தோம். அரசு மரியாதையுடன் வீரரின் இறுதி ஊர்வலம் தொடங்கியது. தேசிய கொடி போர்த்தப்பட்ட வீரரின் பூத உடல் முன் செல்ல, அதன் பின்னாக ஒவ்வொரு குழுவாக வரிசையாக வீர வணக்கம் செலுத்தும் கோஷங்களை எழுப்பியவாறு சென்றோம். எங்கள் பள்ளி மாணவர்கள் கோஷமிட நானும் ரசூலும் உட்பட எல்லோரும் கோஷமிட்டோம். மாணவர்கள் பாகிஸ்தான் டவுன் டவுன், நாங்கள் பாகிஸ்தான் டவுன் டவுன். மாணவர்கள் நவாஸ் ஹெட்டு டவுன் டவுன், நாங்கள் நவாஸ் ஹெட்டு டவுன் டவுன். மாணவர்கள் துலுக்கன் டவுன் டவுன், நான் உட்பட ரசூலும் உட்பட துலுக்கன் டவுன் டவுன். இன்னொரு முறையும் நாங்களும் மாணவர்களும் துலுக்கன் டவுன் டவுன் சொல்லும்போதுதான் எங்களுக்கு உரைத்தது. அருகில் நடந்து வந்த சில பெரியவர்கள் திட்டினர். கூட்டத்தில் சலசலத்தது. கோஷம் போட்ட மாணவரின் சட்டையை பிடித்து எதற்கு ஏன் அப்படி சொன்னாய் என்று கேட்டோம். கோபத்தில் அப்படி சொன்னதாக சொன்னான். பாகிஸ்தான் ஒழிக என்றால் நவாஸ் ஒழிக என்றுதானே அர்த்தம். நவாஸ் ஒழிக என்றால் முஸ்லீம் ஒழிக என்றுதானே அர்த்தம் என்று அவன் விளக்கம் கொடுத்த போது மிகச் சரியாக அவன் கன்னத்தில் ஒரு அறை விழுந்தது. அடுத்தவர் குல்லா அணிந்த ஒரு மனிதர். அடித்ததோடு மட்டுமில்லாமல் இப்போது இந்த நொடியில் என் மகன் இப்ராம் உன் இந்தியாவுக்காகவும் என் இந்தியாவிற்காகவும் சண்டை போட்டுக் கொண்டிருக்கிறான். கண்டிப்பாக நாளைக்கோ நாளை மறுநாளோ அவன் தேசிய கொடி மூடிய பொணமாகத்தான் வருவான். அவன் சாவு ஊர்வலத்திலையும் நீ கோஷம் போட்டு கொண்டு வருவன்னு எனக்கு தெரியும். அப்போது யார் ஒழிகன்னு கத்துவனி சொல்லு, யார் ஒழிகன்னு கத்துவனி சொல்லு, யார் ஒழிக கத்துவனி
என்று அவன் உடலை குலுக்கினார். எங்களின் இதயம் கூனி குறுகி சுருங்கி போய் எங்கோ உடம்பின் ஒரு மூலையில் ஒட்டி கொண்டிருந்ததைப் போல இருந்தது. அப்போதுதான் திடீரென்று உரைத்தது. எங்களை எப்போதும் கட்டி தழுவுகின்ற ரசூலை நாங்கள் தேடினோம். அங்கு ரசூல் இல்லை. ரசூல் அங்கு இல்லவே இல்லை. அந்த இடத்தில் இருந்த ரசூல் மறைந்து விட்டான். அவனுடைய அப்பாவோடு இருக்கும்போது பார்த்து எப்படி இந்த விஷயத்தை பற்றி அவனிடம் பேசுவது என்று தெரியாமல் நாங்கள் அவன் பள்ளி வரும் நாளுக்காக காத்திருந்தோம். ஒரு வாரத்திற்கு பிறகுதான் எங்களுக்கு ஒரு செய்தி வந்தது. எங்களை எப்போதும் கட்டி தழுவுகின்ற எங்கள் ரசூல் ஒரு இஸ்லாமிய பள்ளியில் சேர்ந்து விட்டான். அதற்காக எப்படி சும்மா இருக்க முடியும்? அவனுடைய புது பள்ளிக்கு போய் அவனுக்காக காத்திருந்தோம். ரசூல் வந்தான். எங்களால் அடையாளம் கண்டுபிடிக்க முடியாத ரசூலாக. தலையில் குல்லா அணிந்து தோளில் ஒரு வெள்ளை கர்ச்சிப்பை போட்டபடி வந்தான். எங்களை பார்த்து சிரித்தான். எங்களை பார்த்ததும் எப்போதும் கட்டிப்பிடிக்கும் ரசூல் அதிசயமாக அப்போது முதல் முதலாக எங்கள் கைகளை பிடித்து குலுக்கியது என்னவோ போல இருந்தது. கோஷம் போட்ட மாணவன் அவனிடம் மன்னிப்பு கேட்க அவன் சிரித்துக்கொண்டே, இனி ஒருபோதும் என்னால் உங்களை கட்டிப்பிடிக்க முடியாது, உங்களை கட்டிப்பிடிக்காமல் உங்களோடு எனக்கு பழகவும் வராது என்று சொல்லிவிட்டு எங்களை விட்டு விலகி அந்த பெரிய இஸ்லாமிய பள்ளியின் காம்பவுண்டுக்குள் சென்று மறைந்தான். அவ்வளவுதான். அதற்கு பிறகு இன்று வரை நான் ரசூலை பார்க்கவில்லை. ரசூலும் என்னை பார்க்கவில்லை. அது மட்டும் இல்லாமல் நானும் அவனும் இப்போது நண்பர்களும் இல்லை. எப்படி என்று கேட்கிறீர்களா? எங்கோ அவன் இறையை மட்டும் மதிக்கும் இஸ்லாமியத்தில் இறுக்கமாக இருக்கிறான். நானோ அடிக்கடி அல்லாவின் கையிலே ஆயுதத்தை திணிக்கும் சினிமாவில் நெருக்கமாக இருக்கிறேன். இதோட அத்தியாயம் 6 முடிஞ்சிருச்சு. அடுத்தடுத்த வீடியோவில் அடுத்தடுத்த அத்தியாயங்களை நம்ம பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Tamil Ulagam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.